கொண்ட அந்த செல்வான் வரியை அன்றைக்கு டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த அரசுல விலக்கி தந்தவர் முத்தமிழ் ஐயா கலைஞர் அவர்கள். கலைஞர் அவர்கள் மேட்டுப்பாளையம் பகுதியிலிருந்து பில்லூர் பகுதியிலிருந்து திறந்த வழி வாய்க்கால் வழியாக அந்த குளம் குட்டைகளுக்கு தண்ணீர் தருவதற்கு ஆய்வுப் பணிக்கு உத்தரவிட்டவர் முத்தமிழ் ஐயா கலைஞர் அவர்கள்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
சுமார் 1362 கோடி ரூபாய்க்கான தொகையில் புதிய குடிநீர் திட்டங்கள், புதிதான கட்டிடங்கள், சாலை மேம்பாலங்கள், அதேபோல புதிய திட்டங்களை துவக்கி வைத்தும் இங்கே வருகை தந்திருக்கின்ற 5000த்திற்கும் மேற்பட்ட திருப்பூர் மாவட்ட மக்களுக்கான நலத்திட்ட உதவிகளை வழங்கி இங்கே விழா பேருரையாற்ற வருகை தந்திருக்கின்ற நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணியினுடைய செயலாளரும் தமிழ்நாடு அரசினுடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு சகோதரர் உதயநிதி அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு, அற்புதமான இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று இங்கே விழா பேருரையாற்ற வருகின்றிருக்கின்ற தமிழ்நாடு அரசினுடைய நகர்ப்புற வளர்ச்சி மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் நேரு அவர்களே, காலத்தின் அருமை கருதி இங்கே வருகை தந்திருக்கிற அத்தனை பேருக்கும், மேடையிலே வீற்றிருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகளுக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற பேரன்பு கொண்ட சான்றோர்களுக்கும் தாய்மார்களுக்கும், பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி ஊடகங்களை சார்ந்த நண்பர்களுக்கும், நம்முடைய நகராட்சி நிர்வாகத்துறையினுடைய செயலாளர் உள்ளிட்ட அரசு அலுவலருக்கும் இன்றைக்கு முதற்கென்னுடைய வணக்கத்தை காலத்தின் நேரத்தின் அருமை கருதி வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு நாங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த நிகழ்ச்சி இங்கே சிறப்பாக, இங்கே அமர்வதற்கு கூட இடப்பற்றாக்குறை என்கிற ஒரு சூழ்நிலையிலே இங்கே நீங்கள் எல்லாம் ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். நான் கால நேரத்தை அதிகம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. மாண்புமிகு அமைச்சர்கள் இந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு கோவையிலே நடைபெறக்கூடிய அந்த பில்லூர் குடிநீர் திட்ட பணியும் துவக்கி வைக்க இருக்கின்றார்கள். அங்கேயும் மக்கள் நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கு அங்கே காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதில் நேரம் எடுத்துக்கொள்வதற்கு சரியில்லை என்று நான் கருதுகிறேன். இருந்தாலும் இன்றைக்கு நம்முடைய திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தளவு நம்முடைய திருப்பூர் நகராட்சியை மாநகராட்சியாக தரம் உயர்த்தியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் அவர்கள். பசுமையாக நினைவிலே எனக்கு பதிவாகியிருக்கிறது. அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு நானும் அன்றைக்கு எதிரே அன்றைக்கு அமர்ந்திருந்தேன். அன்றைக்கு உங்களுடைய கரங்களை தயாராக வைத்துக் கொள்ளுங்கள், அடுத்து விரைவிலே மாவட்ட தலைநகராக தரம் உயர்த்தப்படும் என்று சொன்னார்கள். அதே போல திருப்பூரை இன்றைக்கு அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டிலேயே ஒரு வித்தியாசமாக கோவை மாவட்டத்திலிருந்து ஒரு பகுதியும் திருப்பூர் மாவட்டத்திலிருந்து ஒரு பகுதியும் பிரித்தெடுத்து திருப்பூர் தலைமையிடமாக கொண்ட மாவட்டம் உருவாக்கி இன்றைக்கு ஒரு சிறந்த மாவட்டமாக, இன்னும் சொல்ல போனால் வந்தோரை வாழ வைக்கக்கூடிய தமிழ்நாடு என்பார்கள். அதிலும் குறிப்பாக இன்றைக்கு திருப்பூரில் இருக்கக்கூடிய தொழில்கள் தான், குறிப்பாக பின்னலாடை போன்ற தொழில்கள் தான் இன்றைக்கு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்களையெல்லாம் அந்த குடும்பங்களையெல்லாம் பாதுகாக்கக்கூடிய சூழல் மட்டுமல்ல, அரசுக்கு அதிக அளவில் அந்நிய செலாவணி ஈட்டி தரக்கூடிய ஒரு வருவாயை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு மாவட்டமாக தமிழ்நாட்டில் சிறந்து விளங்குகிறது நம்முடைய மாண்புமிகு முத்தமிழ் ஐயா கலைஞர் அவருடைய திருக்கரத்தால் உருவாக்கப்பட்ட அந்த மாவட்டம். அதேபோல் அந்த மாவட்டத்தை உருவாக்குகிற நிகழ்ச்சியாக, துவக்கிற நிகழ்ச்சியாக இன்றைய கழகத்தின் தலைவர், இன்றைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் கலந்து கொண்டு இதே இடுவாயிலே அந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார்கள். அதுவும் பசுமையாக நினைவில் இருக்கிறது. அதற்கடுத்து இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு 2021ஆம் ஆண்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏறத்தாழ 4 முறை அரசு பயணமாகவும் ஒரு முறை இயக்கப்படும் நிகழ்ச்சியாகவும் அறிந்து இன்றைக்கு பல்வேறு நிகழ்ச்சிகளை துவக்கி வைத்திருக்கின்றார்கள். இதே இடத்துல அந்த நிகழ்ச்சியோடு 2021ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி நடைபெற்றது. அதே போல நம்முடைய மாண்புமிகு நம்முடைய இளைஞர் நலன் அமைச்சர் அவர்கள் நம்முடைய கொடுவாயிலே நடைபெற்ற நம்முடைய மாவட்டத்தை சார்ந்த இளைஞரணியினுடைய செயல் வீரர் கூட்டத்தில் மாநாட்டுக்காக அழைப்பு விடுக்க வருகின்றார்கள். இன்றைக்கு அரசு முறை பயணமாக இன்றைக்கு முதல் முறையாக வருகின்றிருக்கின்ற மாண்பு அன்பு சகோதரர் உதயநிதி அவர்களை வருக வருக என மாவட்ட மக்களின் சார்பாக நான் வரவேற்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல இன்றைக்கு நம்முடைய திருப்பூரை பொறுத்தளவு இங்கே பேசிய அனைவரும் இங்கே பட்டியலிட்டார்கள். இன்றைக்கு நம்முடைய பல்வேறு பணிகள், இன்னும் சொல்ல போனால் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா கலைஞர் அவர்கள் இருக்கும் பொழுது இதே நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் 96ஆம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினர், நானும் அன்றைக்கு வெள்ளக்கோயில் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர். அதே போல நினைவில் வாழும் ஐயா பொங்கலூர் அங்கே கந்தசாமி மோகன் கந்தசாமி ஐயா அவர்களும் அன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள். அந்த இருவரும் அடிக்கடி உள்ளூரில் உற்பத்தியாகக்கூடிய பனியனுக்கு கூடிய வரியை விளக்க வேண்டும் என்று சொன்னார்கள். உடனடியாக முத்தமிழ் ஐயா கலைஞர் அவர்கள் அன்றைக்கு முழுமையாக அந்த உள்ளூர் வரிக்கு பனியனுக்கு விதிக்கப்பட்ட வரியை மாநில அரசின் சார்பில் ரத்து செய்து தந்தார்கள். அதே போல ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு வருகின்ற பொழுது 2004ஆம் ஆண்டு அந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு கொங்கு மண்டலத்துக்கு வந்த முத்தமிழ் ஐயா கலைஞர் அவர்கள் அன்றைக்கு அந்த ஜவுளி தொழிலை நசுக்கிக் கொண்டிருந்த சென்வாட் வரியை நீக்க வேண்டும் என்று அன்றைக்கு கோரிக்கை வைத்தார்கள் மக்கள். அதையும் ஏற்றுக்கொண்டு அந்த சென்வாட் வரியை அன்றைக்கு டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த அரசுல விலக்கி தந்தவர் முத்தமிழ் ஐயா கலைஞர் அவர்கள். இப்படி பல்வேறு விதமாக இன்றைக்கு நன்மைகள். அதே போல அன்றைய ஆட்சியிலே தான் மாநில அரசு 114 கோடியும் அன்றைக்கு இருந்த ஒன்றிய அரசு நம்முடைய அன்றைக்கு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசுல 200 கோடியும் 314 கோடி ரூபாய் தந்து அன்றைக்கு நம்முடைய சாயப்பட்டறைக்கான தீர்வு காண்பதற்கு அன்றைக்கு அடித்தளமிட்டார்கள். இப்படி பல்வேறு விதத்தில் இந்த மாவட்டத்திற்கு மட்டுமல்ல, இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு முழுவதும் செயல்படுத்தினாலும் குறிப்பாக நம்முடைய மாவட்டத்திற்கு பல்வேறு திட்டங்களை இப்படி செயல்படுத்தியிருக்கிறார்கள். இந்த மாவட்டம் தலைமையிடமாக கொண்டு உருவான பிறகுதான் அவிநாசி முதல் செல்லக்கூடிய சாலை 4 வழி சாலையாக, அதே போல இன்னைக்கு பல்லடம் வரை செல்லக்கூடிய சாலை 4 வழி சாலையாக, காங்கேயம் சாலை 4 வழி சாலைகளாக, அதே போல சுற்றுச்சாலைக்கென ஏறத்தாழ நம்முடைய சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் திரு கோவிந்தசாமி அவர்களுக்கு ஞாபகம் இருக்கும், அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும். ஏறத்தாழ அன்னைக்கு நம்முடைய சுற்றுச்சாலைக்காக 70 கோடி ரூபாய் தந்து அதில் இருக்க நொய்யல் பாலங்கள் போன்ற சங்கிலி பள்ளம் போன்ற இருக்கக்கூடிய அந்த ஆற்றின் குறுக்கே இருக்கக்கூடிய பாலங்கள்லாம் உயர்மட்ட பாலமாகவும், அதே போல இன்றைக்கு நம்முடைய அணப்பாளையம் பாலம் இன்றைக்கு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் அது நிச்சயமாக விரைவில் மக்கள் பயன்பாட்டுக்கு வர இருக்கிறது. சமீபத்திலே கூட இன்றைக்கு நம்முடைய கொங்கு நகர் பகுதியிலே அந்த மேம்பாலம் இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது, ரயில்வே மேம்பாலம். இன்னொரு மண்ணறை பாலம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு நம்முடைய ரயில்வே நிலையம் அருகில் இருக்கக்கூடிய அந்த பெரிய ரயில்வே மேம்பாலம் கூட முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் அவர்கள் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தபோதுதான் அந்த பணி துவக்கி வைக்கப்பட்டது. அதுக்கு பிறகு 91ஆம் ஆண்டு ஆட்சி கலைக்கப்பட்டது. ஆனால் அன்றைக்கு துவக்குவதற்கு அதுக்கு அனுமதி தந்தவர் நம்முடைய முத்தமிழ் ஐயா கலைஞர் அவர்கள். அதே போல இந்த அரசு பொறுப்பேற்றவர்கள் வளர்மதி பாலம், இப்படி காசிபாளையம் பாலம், இப்படி எண்ணற்ற பாலங்கள் பட்டியலிட முடியும், நேரமில்லை. அதே போல வஞ்சிவாளத்தில் ரயில்வே மேம்பாலம், காசு, அதே போல இன்றைக்கு நம்முடைய கூலிவாளையம் பகுதியில் ரயில்வே மேம்பாலம், இப்படி நொய்யல் ஆற்றின் மூலமாகவும் ரயில்வே லைன் மூலமாகவும் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருந்தது. அதே போல நான் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தபோது அண்ணன் TR பால் அவர்கள் மத்தியிலே தரைவழி போக்குவரத்துறை அமைச்சர். அப்பொழுதுதான் நம்முடைய இந்த முதலிவாளை வழியாக அந்த தேசிய நெடுஞ்சாலையும் சேலம் கோவை சாலையும் அதே போல திருச்சி சாலை இணைக்கக்கூடிய வகையில் அந்த அழகுமலை வழியாக அந்த சாலையெல்லாம் அகலப்படுத்தப்பட்டது என்பது உங்களுக்கு தெரியும். இப்படி பல்வேறு பணி, எண்ணற்ற பணிகள் பட்டியலிட முடியும். நேரத்தின் அருமை கருதியும் இன்றைக்கு இதை சுருக்கமாக எடுத்துச் சொல்ல விரும்புகிறேன். அதே போல இதையெல்லாம் தந்து இன்றைக்கு இந்த மாவட்டம் சிறந்த மாவட்டமாக திகழக்கூடிய வகையிலே தந்து வழிதந்த நம்முடைய முத்தமிழ் ஐயா கலைஞர் அவர்களுக்கும், அதே போல நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கும், அதே போல நம்முடைய இளைஞர் நலன் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் மாவட்ட மக்களின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்து, அதே போல இன்றைக்கு இந்த குடிநீர் திட்டம் இந்த மாநகராட்சி மக்களுக்கும், அதே போல வடக்கு பகுதியில் 70 கோடி ரூபாய் செலவில் ஊராட்சி ஒன்றிய பகுதி, நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சொன்னது போல வடக்கு பகுதி ஒரு வறட்சி பகுதி. இன்னும் சொல்ல போனால் அவிநாசி அத்திக்கடவு திட்டம் கூட சட்டமன்ற குறிப்பேட்டில் பதிவாக இருக்கிறது. முத்தமிழர் ஐயா கலைஞர் அவர்கள் மேட்டுப்பாளையம் பகுதியிலிருந்து பில்லூர் பகுதியிலிருந்து திறந்த வழி வாய்க்கால் வழியாக அந்த குளம் குட்டைகளுக்கு தண்ணீர் தருவதற்கு ஆய்வு பணிக்கு உத்தரவிட்டவர் முத்தமிழ் ஐயா கலைஞர் அவர்கள். இன்றைக்கு வேணுமானால் திட்டம் மாற்றப்பட்டிருக்கலாம். அதற்காக இன்றைக்கு அந்த திட்டத்தை முடக்கவில்லை. சில பேர் வதந்தியை கிளப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த குடிநீர் திட்டம் 1192 கோடி ரூபாயிலான குடிநீர் திட்டம், மாநகராட்சிக்கான குடிநீர் திட்டம் இன்றைக்கு 196 MLD கொண்ட திட்டம். 2 நாளைக்கு ஒரு முறை குடிநீர் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக திருப்பூரில் ஏற்பட இருக்கிறது, ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதே திட்டம் இன்றைக்கு 10 மாதத்திற்கு முன்பு நம்முடைய அமைச்சரான நேரு அவர்கள் இன்றைக்கு வேகமாக அந்த பணியை செய்து துறை அதிகாரி மூலமாக இன்றைக்கு அந்த 10 மாதத்திற்கு முன்பு இங்கே குடிநீர் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல 70 கோடி ரூபாய்க்கான குடிநீர் திட்டம் நம்முடைய பெருமாநல்லூர் பகுதியில் இருக்கக்கூடிய வறட்சி பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த குடிநீர் திட்டம் பயன்பட்டு இருக்கிறது. அதுபோக இன்றைக்கு சாலைகளுக்கும் புதிய பாலங்களுக்கும் அடிக்கல் நாட்டிருக்கிறார்கள். இன்னும் இந்த மாவட்டம் வளர்ச்சி பெறும். மாவட்ட மக்களின் நிச்சயமாக கோரிக்கைகள் தொடர்ந்து அப்படி நல்லாறு நீராறு திட்டமாக இருந்தாலும் சரி, அதே போல சாய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அதே போல இன்றைக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்பதற்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். எனவே நம்முடைய முத்தமிழ் ஐயா கலைஞர் அவர்களுக்கும் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர்களுக்கும் இதில் ஒரு பொருத்தம். இங்கே தான் நம்முடைய மாவட்ட விளையாட்டு மைதானம் அமையிருக்கின்றது. இதே வளாகத்தில் தான் அமையிருக்கிறது. அந்த அளவுக்கு இன்றைக்கு விளையாட்டு மைதானம் சிறப்புக்குரிய ஒரு மாநிலமாக தேர்வு செய்யக்கூடிய வகையில் அந்த விளையாட்டுத்துறையை சிறப்பாக இன்றைக்கு கையாண்டு வருகிறார் நம்முடைய மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள். இப்படி பல்வேறு விதத்தில் பல்வேறு துறையின் சார்பாக சாதனைகளும் நம்முடைய மாவட்டத்தில் பல்வேறு திட்டங்களையும் தரக்கூடிய அரசுக்கு நீங்கள் மாண்புமிகு முதலமைச்சருக்கு தொடர்ந்து நீங்களாம் ஆதரவாக இருக்க வேண்டும் என்று கேட்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
namtirupurஇன் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.